செட்டிநாட்டு அரண்மனை சிவகங்கை நகரத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் காரைக்குடியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த அரண்மனையானது ராஜா அண்ணாமலை செட்டியார் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. கலை, கட்டிடக்கலை, பாரம்பரியம் ஆகியவற்றின் அதிசயிக்கத்தக்க கலவையாக அமைந்துள்ளது. செட்டிநாட்டு மக்களின் சிறந்த பண்பாட்டின் பெருமையை வெளி உலகிற்கு வெளிப்படுத்துகின்ற மிக உயரிய உதாரணமாக இது அமைந்துள்ளது. அலங்கார விளக்குகள், தேக்கு மர சாமான்கள், பளிங்குக்கல், கண்ணாடிகள், கம்பளங்கள், படிகங்கள் வெளிநாட்டிலிருந்து இங்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. வீட்டின் முன்புறம் அனைவரையும் வரவேற்கும் வகையில் நுழைவு வாசலின் இருபுறமும் விசாலானமான திண்ணை, கம்பீரமான மரத்தூண்கள் பண்பாட்டு அடையாளமாகவே காணப்படுகிறது. பர்மா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட தேக்கு மரப் பலகையில் செய்யப்பட்ட கதவுகளும் ஜன்னல்களும் கலையம்சத்தை உணர்த்துகின்றன. இல்லத்தில் நடைபெறுகின்ற கல்யாணச் சடங்குகள், மதம் சார்ந்த சடங்குகள் அங்கு காணப்படுகின்ற பெரிய அகன்ற முற்றத்தில் நடைபெறுகின்றன. நூறு ஆண்டுகளையும் கடந்து நிற்கும் இந்த அரண்மனையானது தமிழர் பாரம்பரிய கட்டிடக்கலையின் மற்றொரு வகையான எடுத்துக்காட்டாகும்.